முதல்வர் ஜெயலலிதா குறித்து அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் தஞ்சை நீதிமன்றத்தில் ஆஜரான தேமுதிக சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தசாரதி சட்டசபையிலும் மக்கள் மத்தியிலும் பேச்சுரிமை பறிக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார். தஞ்சை மாவட்டம் கபிஸ்தலத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி நடைபெற்ற தேமுதிக பொதுக்கூட்டத்தில் பேசிய விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தசாரதி, தலைமை கழக பேச்சாளர் ஜெயக்குமார் இருவரும் முதல்வர் ஜெயலலிதா குறித்து அவதூறாக பேசியதாக தஞ்சை நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் தஞ்சை மாவட்ட முதன்மை நீதிமன்ற நீதிபதி சேது மாதவன் முன்னிலையில் பார்த்தசாரதி இன்று ஆஜரானார். வழக்கு விசாரணையை வருகிற 28ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பார்த்தசாரதி, தமிழகத்தில் வழிப்பறி, கொள்ளை போன்ற சம்பவங்கள் அன்றாடம் நடந்து வருவதாக கூறினார். இதுகுறித்து கவலைப்படாத அரசு தேமுதிகவினர் மீது பொய் வழக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்றும் அப்போது அவர் குறிப்பிட்டார்.
இந்த மாவட்டத்தில் இப்போது டெங்கு காய்ச்சல் அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. அதற்கு தீர்வு காண முடியாத அரசு எங்கள் மீது வீண் பழியை போட்டு எங்கள் மீது அவதூறு வழக்கை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சட்டசபையிலும் அப்படிதான் இருக்குது. சரி, மக்கள் மன்றத்திலேயாவது வந்து இந்த அரசுடைய குறைகளை, அராஜகங்களை, கொள்ளைகளை பற்றி எல்லாம் பேசினால் அதற்கும் தடை உத்தரவை போடுகிறார்கள்.
சட்டசபையிலும் மக்கள் மத்தியிலும் பேச்சுரிமை பறிக்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.